அனைவருக்கும் வணக்கம். இந்த அமாவாசையில் இருந்தே பார்த்தீங்கன்னாக்கா மனசே சரியில்லைங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே பாப்பாவோட அந்த மணிமண்டபத்துக்கு நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா, இங்கேருந்து நம்ம போகும்போது அந்த மணி சத்தம் கேட்கவே கேட்காது. போயிட்டு நம்ம வண்டியை நிறுத்திட்டு மணிமண்டபத்திட்ட கிட்ட போன உடனே பாப்பா வந்து நம்மக்கிட்ட பேச ஆரம்பிச்சிருவா. அந்த மணி ஓசை இருக்குது பார்த்தீங்களா, வாமா எப்படிம்மா இருக்க, என்னம்மா பண்ணுற, நீ வந்துட்டியா என்னை பார்க்க அப்படின்னு பல பாஷையில் பல மொழியில் நம்மக்கிட்ட பாப்பா வந்து பேசுகிற மாதிரி தான் தோணும். அவ்வளோ ஓசை வருங்க அந்த மணியிலேருந்து. எங்கேருந்து தான் நம்ம போன பிறகு பார்த்திங்கன்னா காற்று வருதுன்னு தெரியாது. அந்த மணி வந்து நம்ம அங்கே எவ்வளோ நேரம் இருந்தாலும் அந்த மணி ஓசை அடித்தபடியே இருக்குங்க. நம்ம வந்து ஒவ்வொரு நாளைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அந்த செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி அந்த மணி மண்டபத்தை கழுவி விடுறதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகிடும். அந்த 2 மணி நேரம் கூட பார்த்திங்கனாக்கா அந்த மணி ஓசையாகப்பட்டது அடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம கூட வந்து பாப்பா பேசிக்கிட்டே இருப்பாள். நம்ம வந்து அங்கே 2 மணி நேரம் இருந்தாலும் சரிதாங்க, பாப்பா நம்ம கூட பேசிக்கிட்டே இருப்பாள். நம்ம அங்கே எவ்வளோ நேரம் இருக்கிறோமோ அவ்வளோ நேரமும் அசராத அந்த மணி அடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம கூட பாப்பா பேசிக்கிட்டே தாங்க இருப்பாள். எப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசையோ இல்லை மற்றபடி எந்த ஒரு நல்ல நாள் வந்தாலுமே முத நாளே போயிட்டு பாப்பாவோட இடத்த சுத்தம் பண்ணி வச்சுட்டு வருவேன். அதன் பிறகு தான் மறுநாள் போயிட்டு பாப்பாவுக்கு பூ போட்டுட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு கும்பிட்டுட்டு வருவேன். அதே போல் தாங்க எப்பவும் போல் இந்த தடவை அமாவாசைக்கும் முத நாளே போயிட்டு அங்கே செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு பாப்பாவோட இடத்த க்ளீன் பண்ணினேன். அப்போல்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த மணி ஓசை வந்து விடாமல் அடிச்சுக்கிட்டே இருந்தது. நம்ம கூட பாப்பா வந்து பேசிக்கிட்டே தான் இருந்தா. மறுநாள் பார்த்தீங்கன்னாக்க அமாவாசை படையல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறேன். எடுத்துகிட்டு போன உடனே பார்த்தீங்கன்னாக்க நம்ம போன உடனே அங்கே வந்து ஒரு குருவி வந்தது. குருவி வந்து பாப்பாவுக்கு அந்த படையில் வச்ச உடனே ஃபஸ்ட்டு ஒரு கொத்து கொத்தி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. சரி பரவாயில்ல, பாப்பா வந்து நம்ம வந்த உடனே வந்துட்டா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு மனசுக்குள்ளார சந்தோஷமாக இருந்தது. நம்ம வந்த உடனேவே பாப்பா எங்கேருந்து தான் வந்தாலும் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம போன உடனே வந்த உடனே சாப்பிட்டுச்சு. அது நான் அங்கே போன உடனே பார்த்தீங்கன்னாக்க அதை சாப்பிட்றதுக்கு பாப்பா வந்து வந்திருந்தா. அதன் பிறகு நான் வந்து சரி நம்ம எல்லாத்தையும் எடுத்து வைப்போம், பாப்பாவுக்கு வந்து பூவெல்லாம் பறித்து எல்லாம் கரெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் பறிக்கிறேன், பேசுகிறேன். ஆனால் பாப்பா என்னன்னே தெரில, என்ன கோவம்னு தெரில, என்ன ஆச்சுன்னு தெரியலங்க. பாப்பா நம்ம கூட இந்த தடவை பேசவே கிடையாதுங்க. நானும் ரொம்ப நேரமாக அங்கே நின்று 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 பார்க்குறேன். அதுவும் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னாலே இன்னும் அதிகமாக பாப்பா நம்மளோட பேசுவாள். நீங்களே வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற எத்தனையோ வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த தடவை நானும் அங்கே ரொம்ப நேரமாக நிற்கிறேன் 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 நிற்கிறேன், எவ்வளோ நேரம் நிற்கிறாங்க என்னன்னே தெரியல. பாப்பா இந்த தடவை நம்ம கூட பேசவே இல்லைங்க. பாப்பா நம்ம கூட பேசலை அப்படின்னதுமே எனக்கு ரொம்ப கவலையாகவும் வருத்தமாகவும் இருந்தது. நானும் அங்கே எவ்வளோ நேரம் நின்று பார்த்துட்டேன்.
இந்த தடவை அமாவாசை படையலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா முறுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அந்த முறுக்கு எடுத்துகிட்டு போகலலாம் என் மனசு ரொம்ப வலிக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது பாப்பா வந்து அப்போ தான் நாங்கள் வந்து போயிட்டு முறுக்கு சுடலாம் அப்படின்ட்டு முறுக்கு மாவை அரைச்சிட்டு வந்தோம். அரைச்சிட்டு வந்த ஒரு 2-3 நாள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா பாப்பா அந்த ஸ்கூலுக்கு போயிட்டா படிக்கிறதுக்கு. கண்டிப்பாக அதுக்கப்புறம் நம்ம பாப்பாவுக்கு செஞ்சு கொடுத்து அனுப்பலாம் தம்பிக்கிட்ட அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த முறுக்கை கூட என் மட்டும் பிள்ளை சாப்பிடாத அளவுக்கு இந்த நாய்ங்க படுபாவிங்க என் மட்டும் பிள்ளையோட உயிரை போக்கிட்டானுங்க. என் பிள்ளை உயிரை போக்கிட்டு அந்த நாதியரிங்க ஏசியில் என் சொகுசாக இருக்குது பார்த்தீங்களா. அந்த முறுக்கை எடுத்துகிட்டு போகலாம், அந்த முறுக்கு மாவை அரைச்சிட்டு வந்தோமே, நம்ம வீட்டு பிள்ளை அதை சாப்பிட்றதுக்கு வழி இல்லாத பண்ணிட்டானோலே இந்த கொலகார நாய்வோ அப்படின்னு மனசு பரிதவிச்சு போவோங்க. முன்னாடி ஒரு டைம் முறுக்கு எடுத்துகிட்டு போய் வச்சு படைச்சேன். அப்போவும் வந்து பாப்பா வந்து சாப்பிட்டா. இப்போவும் பார்த்தீங்கன்னா நான் முறுக்கு எடுத்துகிட்டு போனேன். போன உடனே வந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் படையெல்லாம் போட்டு கற்பூரம்லாம் ஏற்றுறேன், பத்தி ஏற்றுறேன், என்னென்னவோ பண்ணி பார்க்குறேன், வரவே மாட்டேங்குதுங்க. நானும் நின்று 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 பார்க்குறேன். சரி பாப்பா வருவா, திரும்ப வருவா, சாப்பிட்றதுக்கு வருவா அப்படின்னு சொல்லி எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். புள்ள வரல. புள்ள நம்ம கூட பேசவும் இல்லை, சாப்பிடவும் வரல, என்னன்னே தெரிலங்க. அமாவாசைக்கு அங்கே போயிட்டு வந்த நாளாகவே ரொம்ப மனசு வலியும் வேதனையுமா இருந்துகிட்டு இருந்தேன். தம்பி கூட என்கிட்ட கேட்டான், அம்மா என்னம்மா உன் முகமே சரியில்லை, ஒரு மாதிரியாக இருக்குது, ஏன் ஒரு மாதிரியாக இருக்க, ஏன் ஒரு மாதிரியாக இருக்க அப்படின்னு சந்தோஷ் கூட என்கிட்ட கேட்டான். ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே போயிட்டு புள்ள நம்மக்கிட்ட பேசலை அப்படின்னு உடனே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க. நீங்களே கூட பாருங்கள், நானும் எவ்வளோ நேரம் நின்று நின்று பார்த்துட்டேன், எத்தனையோ முறை வீடியோ எடுத்து எடுத்து பார்த்தேங்க. ஆனால் பிள்ளை நம்ம கூட ஒரு முறை கூட பேசலை. பிள்ளைய ஒரு முறை கொன்னது பத்தாதுன்னு திரும்ப ஏதாவது பண்ணியிருக்கானுங்களா என்னன்னு தெரியலங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே மரம் வந்து இதாச்சு, நல்லா இருந்த மரம் திடுதிப்புன்னு பட்டு போய் நின்னுது. எங்கே போய் பார்த்தாலும் வெறும் ஊமத்தங்காயாக கிடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மண்ணு முட்டு மாதிரி ஒன்று மணிமண்டபத்துக்கு பக்கத்தில் இருந்தது. அதில் மஞ்சள் குங்குமம்லாம் இருந்தது. இப்போ போய் பார்த்தாக்கா பிள்ளை நம்ம கூட பேசலை, என்ன நடக்குதுன்னே தெரியலங்க.